இலைகள் அழுத ஒரு மழை இரவு, எலும்பும் உறைந்து விடும் குளிர் பொழுது. கண்டேன் ஒரு காட்சி கண்டனது, கண்ணில் இறங்கி வரும் நீர் விழுது, கண்ணில் இறங்கி வரும் நீர் விழுது, கண்ணில் இறங்கி வரும் நீர் விழுது. இலைகள் அழுத ஒரு மழை இரவு, எலும்பும் உறைந்து விழும் குளிர் பொழுது. நிலவை மூடக்கரு முகிலை போர்வை என வானம் வழங்குகிற நேரம், நிலவை மூடக்கரு முகிலை போர்வை என வானம் வழங்குகிற நேரம். ஒருவர் உடலை எடுத்தொருவர் போர்த்தியிரு சிறுவரதோ தெருவோரம்.
மறந்து கொண்டே இருப்பது மனிதர்களின் இயல்பு. ஞாபகப்படுத்திக் கொண்டிருப்பது கலைஞர்களின் கடமை என்கிற அடிப்படையில் இசையார்வம் இருந்தாலும் வெளிப்படுத்த வாய்ப்பில்லாமல் களம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற கலைஞர்களுக்காக உருவாக்கப்பட்ட கைபேசி குயில்கள் என்கிற நிகழ்ச்சிக்காக, செப்டம்பர் மாத நிகழ்ச்சிக்காக பாடல் அனுப்ப வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.